உண்டாகும். லூக்கா 1:14 என்ற இறைவார்த்தை இன்று விருது வாக்கு ஆகும்படி இங்கு கூடி வந்துள்ள அவையோர் அனைவருக்கும் என் அன்பு நிறை வணக்கம். இன்று பல உணர்ச்சிகள் சங்கமத்தின் பெருநாள். நம்மிடையே பல ஆண்டுகளாக அறிவையும் நற்பண்புகளையும் விதைத்த மாபெரும் ஆளுமை திருமதி ஜெயராணி ஆசிரியர் அவர்களை வாழ்த்த வந்துள்ளேன். மெழுகுவர்த்தி போல தன்னை உருக்கி மற்றவர்களுக்கு ஒளியை தருவதுதான் ஆசிரியர் பணி. அதற்கு சான்றானவர் தான் நம் ஜெயராணி ஆசிரியை. கல்வி என்பது வெறும் புத்தக அறிவு மட்டுமல்ல, அது ஒரு வாழ்வியல் சார்ந்த ஒழுக்கம் என்பதை மாணவிகளுக்கு சொல்லிக் கொடுப்பவர். வகுப்பறையில் கண்டிப்பான ஆசிரியராகவும், சோர்ந்து போகும் வேளையில் தேற்றும் தாயாகவும், கஷ்டங்களை பகிர்வோருக்கு அரவணைக்கும் தந்தையாகவும் இருக்கும் உங்களின் அன்பை என்றும் எங்களால் மறக்க முடியாது. எத்தனை அன்பு, எத்தனை அரவணைப்பு, எத்தனை அறிவுரைகள், ஆலோசனைகள், இவையெல்லாம் மாணவர்கள் வளம் பெறும் தானே. அறிவியல் சார்ந்த பாடத்தை வெறும் பாடமாக அல்ல, அது ஒரு தேடல் சார்ந்தது என்பதை அன்றாடம் உணர்த்தி மாணவிகளை எப்பொழுது, ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகளை கேட்க தூண்டி வருங்கால விஞ்ஞானிகளாக விழித்தெழ செய்தவர். இவருடைய தெரிவுகள் எப்பொழுதும் சிறப்பாகவே இருக்கும். அது புடவையாக இருந்தாலும் சரி, புத்தகமாக இருந்தாலும் சரி. கற்கும் மாணவிகளை கண்டிப்புடன் அணுகும் இவர் கற்க சிரமப்படும் மாணவிகளுக்கு வீட்டில் பிரியாணி விருந்தும் வைத்து உற்சாகம் ஊட்டுவார். 10ஆம் வகுப்புக்கு ஒவ்வொரு தேர்வுக்கு முன்னர் சப்ஜெக்ட் வைஸ் ஸ்டடி போடும் பொழுது அதன் கலையை கல்வித்துறையே இவரிடமிருந்து தான் பயிற்சி எடுக்க வேண்டுமோ என்னவோ. அறிவியல் விதிகளின்படி ஆற்றலை அழிக்கவோ ஆக்கவோ முடியாது, அது உருமாறக்கூடியது. அதுபோல நீங்கள் இன்று பணியிலிருந்து ஓய்வு பெற்றாலும் உங்களின் அறிவு, ஆற்றல் என்றும் மாணவிகளிடம் அறிவாகவும் ஒழுக்கமாகவும் என்றென்றும் நிலைத்திருக்கும். ஏணியாய் நின்று ஏற்றமும் கொடுத்தீர், பிள்ளைகள் உயர பெருமிதம் கொண்டீர். உங்கள் குடும்பத்தை விட மாணவிகளின் நலனில் தானே அதிகம் அக்கறை செலுத்தினீர். இயற்கைக்கு ஓய்வு என்றால் எவ்வளவு ஆச்சரியமோ அவ்வளவு ஆச்சரியம் உங்களுக்கு ஓய்வு என்பது. உங்களின் பணி ஓய்வு காலம் ஒளி சுடரும் விண்மீனை போல பிரகாசமாகவும் மன மகிழ்வோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் இன்ப குடும்ப நிகழ்வுகளோடும் அமைய மனதார வாழ்த்துகிறோம். உங்கள் உடல் நலமும் மனநலமும் எப்பொழுதும் சீராக இருக்க இறைவனை வேண்டுகிறோம். இங்கு பணிஓய்வு பெறுபவர்களில் ஒவ்வொருவரும் ஒரு விதம். ஒருவர் அன்பால் திருத்தியவர், ஒருவர் ஒழுக்கத்தால் வழிநடத்துபவர், ஒருவர் அறிவால் செதுக்கியவர், ஒருவர் பண்பால் பாராட்டுபவர். எனினும் உங்கள் அனைவரின் இலக்குமே மாணவிகளின் முன்னேற்றமே. பணி ஓய்வு பெறும் அனைவரும் நீராக இருந்து இப்பள்ளியில் எத்தனையோ நறுமணமிக்க பூக்களையும் விதைகளையும் விதைத்து நிறைவு அடைந்துள்ளீர்கள். ஆண்டவர் தொடர்ந்து உங்களை வழி நடத்துவார். வறண்ட சூழலில் உங்களுக்கு நிறைவளிப்பார். உங்கள் எலும்புகளை வலிமையாக்குவார். நீங்களும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்றை போலும் இருப்பாய். ஏசாயா 58:11 என்ற இறைவார்த்தைக்கேற்ப நிறைவான வாழ்வும் நீங்கா மகிழ்வும் தொடர இறை பயணத்தோடு இணைந்து நீங்கள் எங்கு சென்றாலும் உங்கள் புகழ் மேலோங்கட்டும் என வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.